சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து பரந்தன் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். பரந்தனில் இந்த நாங்கள் நிற்கிற இந்த வயல்காணி எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஓசியர்கடை சந்தி தெரியும். அந்த ஓசியர்கடை சந்தியிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு மூன்று ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு வயல்காணியில் வந்து தான் இப்போ நாங்கள் நிற்கிறோம். இந்த காணி உரிமையாளர் வந்து இந்த வயல்காணியை விற்க போகிறதாகவும் வந்து நாங்கள் எங்களுடைய யூடியூப் தளத்தினூடாக வந்து காணி விற்பனை, அதாவது வயல்காணி விற்பனை தொடர்பான வீடியோக்கள் போட்டுருக்கால வந்து எங்களுடைய தொலைபேசிக்கு கோல் செய்து இந்த காணியை விற்க போகிறோம், எப்படியாவது யாராவது வேண்டக்கூடிய ஆட்கள் இருந்தால் தங்களோட தொடர்புபடுத்தி சொல்லியிருந்தவர். அப்போ நாங்கள் வந்து அவர்கிட்ட அந்த விலையை கேட்டிருந்தாங்க. இந்த காணியினுடைய விலையை எவ்வளோன்னு கேட்க அவர் சொல்லியிருந்தார், ஏக்கருக்கு வந்து பதினேழு லட்சம் ரூபாய்க்கு கொடுக்க இருக்கிறதா வந்து அவர் சொல்லியிருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இந்த பரந்தனில் வந்து விவசாயத்துக்கு மிகவும் பிரபல்யமான இடம். இந்த பரந்தன், உருத்திரபுரம், வட்டக்கச்சி இந்த மூன்றும் வந்து கிளிநொச்சி மாவட்டத்துக்கு வந்து விவசாயத்துக்கு பிரபல்யமான இடம். அப்போ இங்கே வந்து வயல்காணிகள் வந்து குறைஞ்சபட்சம் வந்து இருபத்தி ஆறு லட்சம் இருபத்தி ஏழு லட்சம் தான் ஒரு ஏக்கர் போகுது. ஆனால் அவர் வந்து தனக்கு விற்பனை செய்கிறதுக்கான ஆட்களை வந்து தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கால வந்து அவர் இந்த ஆக குறைஞ்ச விலையாக வந்து வெறும் பதினேழு லட்சம் ரூபாயை வந்து நிர்ணயிச்சிருக்கிறார். ஏக்கருக்கு பதினேழு லட்சம் ரூபா. அப்படி மூன்று ஏக்கர் காணி இதில் இருக்குது. அப்போ இந்த வயல்காணியை வந்து வாங்க விரும்புகிற சொந்தங்கள் யாரும் இருந்தீங்கன்னு சொன்னால் கீழே இருக்க தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இது உங்களுடைய வயல்காணிகளையும் விற்பனை செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய காணி தொடர்பான தகவலை தந்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு நேரம் இருக்க வந்து நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுக்கான அந்த விற்கிறதுக்கான வசதியை ஏற்படுத்தி தருவோம். இந்த காணியை கொஞ்சம் நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா இதிலிருந்து அப்படியே இந்த ரெண்டாவது இதில் ஒரு பெனை இருக்குது, அதுக்கு அங்கால இன்னொரு பெனை இருக்குது பாருங்க. அதில் வீடியோ தெரியாது நினைக்கிறேன். அந்த ரெண்டாவது பெனை மட்டும் இதனுடைய அகலம் போது நீளம் இந்த அவடத்திலிருந்து அவடம் மட்டும் வருது. இதில் பற்றி நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னென்னு சொன்னால் மூன்று ஏக்கர் காணின்னா உங்களுக்கு விளங்கும், அது எவ்வளோ பரப்பளவு வரும்னு சொல்லி விளங்கும். காணியினுடைய தன்மையை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு பச்சை பசைலாக வந்து எந்த ஒரு நோயும் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் பார்க்க வந்து எங்களுக்கு தெரியுது இதில் நல்லா தான் பொலி அடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ தான் இந்த வயலுக்குள்ளேருந்து கதிரெல்லாம் வெளியே வருது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு நோயும் இருக்கிற மாதிரி தெரியல. அப்போ இந்த வயல்காணி வந்து எந்த விதத்துலேயும் வந்து நில ரீதியாக வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்குது. வடிவாக விதைச்சா வடிவான லாபத்தை உழைக்கக்கூடியதாக இருக்குது. அவர் வந்து என்னென்னு சொன்னால் இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு அவர் மாறி செல்ல போயினோமா. விவசாயம் தான் இங்கே மெயினாக செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ அவருக்கு வந்து வேறொரு வேலை வந்து கிடைச்சிருக்கால வந்து அவர் யாழ்ப்பாணம் நோக்கி ஃபேமிலியோடு போக போகிறதால வந்து இந்த வயல்காணி வந்து தங்களால் விதைக்கிறது கஷ்டம்ன்றதால தாங்கள் உடனடியாக வந்து இதை விற்று போட்டு செல்றதுக்காக இருக்கணுமா. அப்போ நீங்கள் இந்த காணியை இப்போ பெற்றுக்கொள்ள நினைக்கிறார்கள் வந்து உடனடியாக நீங்கள் கோல் செய்து பெற்றுக்கொள்ளலாம். பதினேழு லட்சம் ரூபா. அதில் குறிப்பாக அவர் சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு மேலே தான் தம்பி காணி போகுது, ஆனால் தான் பதினேழு லட்சத்துக்கு கொடுக்குறேன். அப்படி நாலஞ்சு பேர் வந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் பேரம் பேசி தான் ஒரு இன்னொரு ஒரு லட்சம் கூட்டி வைக்கிறதுக்கு தான் முயற்சிக்கிறான். அப்படி இல்லாமல் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து இந்த காணியை பதினேழு லட்சத்துக்கு எடுக்கிறோம்னு சொன்னால் தான் பதினேழு லட்சத்துக்கே கொடுக்குறோமா. போட்டி அடிப்படையில் நிறைய பேர் வந்துச்சுன்னா மட்டும் அவர்களுடன் பேரம் பேசி வந்து நான் கொஞ்சம் விலையை கூட்டி வைக்கிறோம்னு சொல்லியிருந்தவர். அப்போ உடனடியாக வந்து தொடர்பு கொண்டு அவர்கிட்ட நீங்கள் இந்த காணியை பெற்றுக்கொள்ளலாம். கீழே எங்களுடைய தொலைபேசி இலக்கம் இருக்குது. அந்த காணி ஒரு வாடியை சுற்றி காட்டி விடுங்க. பார்த்தீங்கன்னா அந்த தெரியும் வயல் காணியை பற்றி உங்களுக்கு தெரியும். பச்சை கம்பளம் பிரித்தாற் போல் இருக்குமே, நல்லா இருக்குது.
சரி, அதோட இந்த வயல்காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு போகமும் விதைக்கப்படுறது. தண்ணி இருக்குதா? தண்ணி பிரச்சனை வந்தால் ரெண்டு போகத்துக்கும் வந்து சிறுபோகம் பெரும்போகம் ரெண்டுக்குமே வந்து தண்ணி பங்கு இருக்குது இந்த காணிக்கு வந்து. அப்போ அதனால் வந்து நீங்கள் ரெண்டு போகமும் வந்து இந்த காணியில் வந்து விதைச்சு கொள்ளலாம். பூனேரிகளில் சில காணிகள் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு போகம் மட்டும்தான் விதைக்கிறது. அதுவும் வந்து மழையை நம்பி விதைக்கிற போகமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து இரணைமடு குளத்திலேருந்து தண்ணி கிடைக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரெண்டு போகமும் வந்து நீங்கள் இந்த வயலில் விதைச்சு கொள்ளலாம். நன்றி சொந்தங்களே, மீண்டும் ஒரு காலையில் சந்திப்போம். காணி விற்க போகிறீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வந்து உங்களுடைய காணி தொடர்பான வீடியோக்களை போடுறோம், அதனூடாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் காணியை வாங்க விரும்புகிற சொந்தங்களும் வந்து இந்த காணி ஏற்கனவே போட்ட காணிகள் விற்பனை ஆயிருந்தது. இந்த காணி வாங்க போகிறாங்க கூட நான் கால் பண்ணுங்க. இந்த காணி விற்பனை ஆகிட்டுன்னு சொன்னாலும் அடுத்தடுத்த காணிகளில் வந்து உங்களுக்கு அதை நாங்கள் பெற்று தரத்துக்கு முயற்சிக்கலாம். ஸோ தொடர்பை மேற்கொள்ளுங்க கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு. நன்றி சொன்னாங்களே.